இந்த சிவப்பு சந்தன மூலிகை வந்து பார்த்தோன்னா, இந்த மூலிகையை வச்சு எவ்வளோ எவ்வளோ பெரிய தேவதையும் சரி தெய்வங்களும் சரி வசிப்படுத்திக்கலாம். நிறைய பேர் என்ன பண்ணுறாங்கன்னா, இதை வந்து நம்ம கோயிலுங்களில் கூட நம்ம கோயிலில் அந்த மேலே அந்த இதில் வைக்கலாம். ஏன்னா அனைத்து தெய்வங்களும் வசியாகக்கூடிய விஷயம் இருக்குது. இதை வந்து இப்போ நிறைய பேர் சாமியாருங்க, குறி சொல்கிறவங்க, பூசாரிங்க, இந்த மாதிரி இருக்கிறவங்க வந்து இதை வந்து காப்பு கட்டி இதை தாய்த்தை வச்சு போட்டுக்கினாங்கன்னா நிச்சயம் இது உடனே அந்த தெய்வங்கள் எந்த தெய்வம் இருந்தாலும் வேலை செய்யும். அதே மாதிரி வந்து இந்த சிவப்பு சந்தனம் வந்து பார்த்தோம்னா இதில் இருக்கிற மணிகள் போட்டாலே ரொம்ப விசேஷம், வசித்தன்மை இருக்கும். இதில் வந்து பார்த்தோன்னா கணபதிக்கு உகந்த மூலிகை இது. ஒருவேளை வெள்ளை இருக்கேன் வில்வ மாதிரி கணபதிக்கு ரொம்ப உகந்த மூலிகைன்னு சொல்லலாம் இதை. இந்த மூலிகை யார் ஒருத்தர் வந்து இதில் இருக்கிற இலைகள் கூட வந்து நீங்கள் பறித்து எல்லாத்தையும் ஆற போட்டு வீட்டில் வந்து நல்ல வாசனை திரவங்கள்லாம் போட்டு இந்த கருப்புங்களையும் வெள்ளை பொங்கலையும் பால் சமெல்லாம் போட்டு வீட்டில் சாம்பிராணி போட்டு வந்தாங்கன்னா நிச்சயம் வந்து பார்த்தோன்னா அந்த வீட்டில் தெய்வங்கள் தேவதைகள் எல்லாமே வசியாகும். ஏன்னா இந்த மூலிகைக்கு அவ்வளோ ஒரு விஷயம் இருக்குது.